ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியில் அண்ணன் அப்போ நான் பேசணும்னு நினச்சேன், பயங்கர பிஸியாக இருந்தாங்க. இப்போ அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிறனால ரெண்டு வார்த்தை பேசுகிறானே. வணக்கம், உங்கள் முழு பேர் சொல்லிட்டீங்க நல்லா இருக்கு.
என்னுடைய முழு பேர் வந்து R. ராஜதுரை. இந்த ஊரில் உள்ள பிறந்த வளர்ந்த இந்த ஊர் தான்.
நம்ம இப்போ கோயில் பிரதிஷ்டை அசனம் அப்படின்னா ஆக்சுவலி நான் பார்த்தேன் நேற்று பம்பரமாக பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கு இப்போ என்னென்ன இப்போ பிஸியாக பேசணும்னு பேசுகிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ரைட், என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். ஆமாம்,
எந்த ஸ்கூலில்?
இங்கே பக்கத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வடக்கு ராமேஸ்வரங்கிற பள்ளியில் பணியாற்றி இருக்கிறேன். தலைமை ஆசிரியர் பணியாற்றி வருகிறேன்.
ஓகேண்ணே. இப்போ நம்ம கோயில் பிரதிஷ்டை பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கணும், எந்த அளவுக்கு நடக்கும் அசனம் அப்படின்னா, நம்ம எங்கள் ஊரில் நாங்கள் இதெல்லாம் கிராண்டாக பண்ணுவோம், சூப்பராக பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு சிறப்பு. ஏன்னா நிறைய பேர் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சௌக்கியபுரம் அப்படின்னா நிறைய பேருக்கு சின்ன ஊர் தான் அப்படின்னு தெரியும். பட் இல்லை, நாங்கள் ஆக்சுவலி ஒரு பயங்கர கிராண்டாக நடக்கு, உண்மையை சொல்லி ஆகணும். எந்த அளவுக்கு பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம், இவ்வளோ கிராண்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொல்லுவீங்க?
எதிர்பார்த்து ஒன்று தான். நாங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறோன்னு நீங்கள் கேட்டீங்க. இந்த இதுக்கு கேள்வி எப்படின்னா, இது வந்து ஒரு பாரம்பரியமிக்கமானது. எப்படின்னா, சின்ன வயசுலே நான் பார்த்த ஒரு நிகழ்வு தான். வருஷ வருஷம் நடந்துக்கிட்டே இருக்குது. பெரியவங்க ஏற்படுத்தின ஒரு பெரிய ஒரு காரியம் இது. வந்து அசன காரியங்கிறது தானம் தர்மம் பண்ண காரியம். அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு நோய், கொடிய நோயிலிருந்து ஒரு மீட்டெடுத்த ஒரு காரியம் தான் இந்த அசன காரியங்கள். இது நம்ம பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இது ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னு நான் நினைக்க போகும்போது நீங்கள் நினைப்பீங்க, இந்த வந்து இந்த சுற்றுவார பகுதியில் வந்து காலராங்கிற ஒரு பெரிய கொடிய நோய் வந்து நம்மளை வந்து தாக்கி கொண்டு இருந்தது. அந்த சமயத்தில் தான் அந்த பெரியவங்க அந்த சமயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு அந்த காலத்தில் பெரியவங்க நம்ம புண்ணியம் ஏதாவது நம்ம ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஆரம்பித்தாங்க.
பக்கத்தில்
இது அப்படியே தொடர்ந்து இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. வருட வருடங்கள் தொடர்ந்து வந்துருக்குது. கடைசியில் அந்த பெரியவங்க பார்த்து தான் இந்த அசன இதை ஆரம்பிச்சது. அன்னைக்கு ஒரு 4 கஷ்டப்பட்டவங்களுக்கு அன்னதானம் பண்ணால் நல்லாயிருக்கும், ஊரில் எந்த ஒரு நிகழ்வும் இதுவும் கிடைக்காது. அதாவது அந்த காலராங்கிறது ஒரு பெரிய கொடூரமான நோயிலிருந்து மக்கள் வந்து காலையில் இறந்தாங்கன்னா உடனே அடுத்தது ஒரு இது கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் இறந்து போயிடுவார். தூக்குறது கூட ஆள் இல்லாமல் ஒரு சமயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது அதுலேருந்து இதிலிருந்து மீண்டு மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, மறுபடியும் மீண்டெடுத்து வந்தாங்க. அதை வந்து நான் ஒரு நிகழ்வாக நான் நினைக்கிறேன்.
பேசுங்க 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 பேசுங்க
இதே போல் இந்த நிகழ்வு வந்து வருடம் வருடம் நடக்கும்போது இந்த ஊர் சுற்று வட்டார பகுதியில் எங்கள் பகுதி வந்து ஒரு சின்ன பகுதி தான். சாத்தான்குளம் வட்டாரத்தில் எங்கள் ஊர் வந்து ஒரு சிறிய கிராமம். கிட்டத்தட்ட ஒரு 125 வீடுகள் தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து அனைவரும் ஒன்று திரண்டு இந்த ஒரு 6-7 நாட்கள் வந்து இந்த பண்டிகை நாட்கள் வந்து நாங்கள் வந்து உற்சாகமாக கொண்டாடுவோம். யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் இது வந்து அந்த எங்கள் ஆலயத்தினுடைய பணிகளுக்காக, கர்த்தருடைய காரியத்திற்காக இதை என்ன செய்வாங்க, இந்த பணிகளை வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய நன்கொடையாக கர்த்தருக்கு நாங்கள் காணிக்க வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த இன்னைக்கு நடக்கிற இந்த அசன ஜாபங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 40 30 மூடை அரிசி சாப்பாடு செய்து சமையல் செய்து ஏழை மக்களுக்காக இந்த அன்னதானங்கிற நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்குது. அப்படியே ஒன் பை ஒன்னாக நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் 5 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி இன்னைக்கு 9 மணி ஆக போகுது. இதுவரை நடந்து கொண்டே இருக்குது. எந்த வித ஒரு இது இல்லாமல் அழகாக நடத்தி கொண்டே வர்றாங்க. இதுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பு தான் மிக முக்கியமாக இது காணப்படுகிறது.
ஓகே, இப்போ சுற்றுவட்டார கிராமங்கள் நிறைய மக்கள் வராங்க. எந்தெந்த ஊர்கள்ல இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்கண்ணே?
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து இந்த பக்கம் மதுரையிலேருந்துலாம் மக்கள் வராங்க. ஏன்னா நம்ம சவுத்தில் இருக்கிற மக்கள் வந்து இங்கேருந்து பல கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த அசன சோறு இந்த ஒரு டைம் சாப்பிட்றதுக்காக மக்கள் தன்னுடைய வாகனத்தை பல கிலோமீட்டருக்கு அங்கேருந்து தொலைவில் இருந்து என்ன செய்கிறாங்க, எடுத்துகிட்டு கொண்டு வந்து ஆலயத்துடைய சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு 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 திருப்திக்காக அவங்க வந்து இவ்வளோ தூரத்தில் வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு கூட எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லாம் வராங்க, வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போகிறாங்க.
ஓகே, இப்போ ஓரளவுக்கு இப்போ எல்லா மக்கள் வந்துட்டாங்களா? எக்ஸ்பெக்ட் பண்ண கூட்டம் இருக்குதா, என்ன மாதிரி?
ஆமாம், கிட்டத்தட்ட நாங்கள் ஓரளவு நல்லா நிறைய நடந்துட்டு இருக்குது. ஒரு 30 மூடை அரிசி போட்டு சமையல் செய்து கிட்டத்தட்ட இப்போ முடிகிற தருவாயில் இருக்குது. மக்கள் அதற்கு எல்லாரும் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு, சாம்பார், கூட்டு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் இன்னும் யாராக வந்தால் கூட நாங்கள் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓகே, இப்போ அந்த அசன காரியங்கள் குறித்து பேசும்போது இந்த கோயில் பிரதிஷ்டை, அதாவது நம்ம அந்த ஆலய ரெனோவேஷன், இப்போ இந்த புதுப்பிக்கப்பட்ட ஆலயம், இது வந்து ஏன்னா ஒரு வருஷத்துல கட்டி முடிக்கிறது வந்து சாத்தியமே இல்லாதது. இருந்தாலும் ஆண்டவர் கிருபையில நான் போன வருஷம் இந்த டைம்ல வந்து அடிக்கல் நாட்டினதை கேள்விப்பட்டேன். ஒரு வருஷம் பீரியடுக்குள்ள இவ்வளோ சூப்பராக அழகாக பயங்கர கிராண்டாக சூப்பராக இருக்குன்னே சொல்லி ஆகணும். ஏன்னா நான் ஆண்டவர் கிருபையில நிறைய இடங்கள் போய் பார்த்துருக்கறனால இருந்தாலும் பயங்கர எந்த ஒரு இதுவுமே தெரியல, சூப்பராக இருந்தது. எப்படி சாத்தியமாயிருக்கு? ஏன்னா ஒரு வருஷ காலகட்டத்தில் கட்டி முடிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம் தான். எப்படி சாத்தியமாச்சு? மக்களோட சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு? எப்படி இதுக்கு ஒரு அடிக்கல் நாட்டு, எப்படி இதுக்கு ஒரு ஐடியா வந்தது? என்ன ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் இது சொல்ல போனாச்சுன்னா இதுக்கு எங்களுடைய சபை மக்களுக்கு ஒரு பெரிய, இப்போ சபை மக்கள் தான் ஒரு உற்சாகமாக கொடுத்தாங்க, உற்சாகமாக இருந்தாங்க. ஏன்னா போன வருஷம் இதே ஆலய பண்டிகை பிரதிஷ்டை பண்டிகை அன்னைக்கு காலையில் விடிய காலம் தான் இது அஸ்திபாரம் போடப்பட்டது. இது அஸ்திபாரம் போடப்பட்டு அன்றைய தினத்திலிருந்தே மக்கள் வந்து தன்னுடைய காணிக்கையை கடவுளுக்காக இந்த காரியத்துக்காக தூரத்து தேசத்தில் இருக்கிற மக்கள் கூட இதை தங்களுடைய சொந்த ஆலயம்னு நினைத்து அவங்க வந்து அந்த ஆலய விரிவாக்க பணிக்காக தங்களுடைய தசம பாகத்தை எடுத்து வைத்து இந்த ஆலயத்துக்காக கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் எங்களுடைய சபையில் இருக்கிற குருவானவர் ரெவரன் ரெனால்டு பாஸ்ரன் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்கள நான் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு குருவானவர் தான் இருந்தாலும் அவங்க ஒரு தன் சபையோட சபையாக சேர்ந்து மக்களோட மக்களை சேர்ந்து தங்களுடைய பணிகளை வந்து எவ்வளோ பெரிய பணிகள் இருந்தால் கூட அதை விட்டு எங்கள் ஊருக்காக அவங்க உழைத்தாங்க. அதை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் தூரத்து தேசத்தில் இருக்கிற வாகனங்களில் போய் அங்கே யாராவது இருந்தால் கூட அவங்ககிட்ட காணிக்கை தராங்கன்னா அது கூட வாங்கி வந்து இந்த சபைக்காக உழைத்து இன்றைக்கு நாங்கள் இந்த ஆலயத்தில் இருக்கிறோன்னா உண்மையிலே கர்த்தருடைய கிருபையினால இன்னைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த சந்தோஷமான நாள் வந்து எங்கள் மக்களுக்காக எங்கள் மக்களுடைய இது பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் இன்னைக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கு இப்போ அசனம் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் மணி நேரங்கள்ல முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து அடுத்து நம்ம அந்த குழுக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல், அதுவும் என்ன மாதிரி,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இது வந்து இந்த குலுக்கல் முறை வந்து ஆலயத்துக்காக உருவாக்கப்பட்டது. இந்த அதாவது இதில் ஒரு அமௌண்ட் நமக்கு கிடைக்கும், அதை வச்சு நமக்கு அந்த கர்த்தருடைய ஆலயத்து பணிக்காக ஏதாவது நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த குலுக்கல் முறையை உண்டாக. அது இன்றைக்கு இரவு 10 மணிக்கு நாங்கள் குலுக்கல் அதை குலுக்கல் நாங்கள் குலுக்கி அதில் வந்து அந்த பரிசுகளை வந்து யார் யாருக்கு விழுதோ அந்த பரிசை அவங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம்.
என்னென்ன மாதிரி பரிசுகள் அதில் இருக்குன்னு?
ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, டூ வீலர் டிவிஎஸ் ஹீரோ ஹோண்டா இது இருக்குது, மற்றும் செல்ஃபோன் இருக்குது. நிறைய பேர் கொடுக்குறாங்க. நான் கூட 10 அயன் பாக்ஸ் கொடுத்துருக்குறேன். ஒரு 2 கட்டை சீட்டு எடுத்து நான் எழுதி நிரப்பி கொடுத்துருக்குறேன். மக்கள்கிட்ட பணம் பிரித்து கொடுத்துருக்குறேன். சொந்தமாக நான் ஒரு 10 அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறேன். இப்படி நம்ம பகுதியில் இருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருவாய் வந்து ஆலயத்தில் இருந்து கொடுத்து ஆலய பணிக்காக இது செலவிடப்பட்டது.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பண்ணுறது வந்து லைக் கிட்டத்தட்ட எவ்வளோ லேக்ஸ் இல்லை எவ்வளோ அந்த அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் ஆயிருக்குங்கிறது ஒரு புள்ளி வரம் இல்லை ஒரு தோராயமா?
தோராயம்னு சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் இதுவரையும் செலவாயிருக்குது. இன்னும் கொஞ்சம் செலவு இருக்குது. ஏன்னா அந்த ஆலயத்தினுடைய பணிகள் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 2 லட்ச ரூபா வேலைகள் இருக்குது. அதுவும் இந்த ஒரு சில மாதங்களில் இந்த எண்ணம் கொடுத்துருவாங்க மக்கள், சபை மக்கள். அதையும் கொடுத்தாங்கன்னா அந்த தேவையான காரியங்களை பூர்த்தி பண்ணி அடுத்த வருடம் இதை விட மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஓகே, மக்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 60 லட்சம் அப்படிங்கிற சாதாரணமாக காரியமே கிடையாது. இருந்தாலும் மக்கள் சௌக்கியபுரம் மக்கள் இவ்வளோத்துக்குள்ள கொடுத்து இவ்வளோத்துக்குள்ள பண்ணியிருக்காங்க. மக்கள் இப்போ எங்கெல்லாம் வெளியெல்லாம் என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க, எப்படி அவங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு?
நல்ல அருமையான கேள்விதான். எங்கள் மக்கள் வந்து சபை மக்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சபை மக்கள். ஏன்னா இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து வெளிநாட்டிலையும் இருக்கிறாங்க, வெளி மாநிலத்திலையும் இருக்கிறாங்க, உள்ளூர்லையும் இருக்கிறாங்க. நிறைய மக்கள் ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க, நிறைய மக்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் வந்து நல்ல பவர்ஃபுல்லான போஸ்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்களுடைய கொடுத்துருக்க காணிக்கை வச்சு தான் நாங்கள் இந்த இதை நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது. அதுவும் இல்லாமல் எங்கள் மக்கள் வந்து நிறைய இடங்களில் பெரிய பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம், அப்புறம் கோயம்புத்தூர், பல்லடம், இந்த மாதிரி சென்னை, இந்த மாதிரி இடங்கள்ல மக்கள், சபை மக்கள் அங்கங்கே மளிகை கடை நடத்தி கொண்டு வந்துருக்கிறாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. ஏன்னா இங்கேருந்து சபை மக்கள் கார் எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு தேவையான காரியங்களை அவங்க தான் செஞ்சாங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்கது. அது நான் ரொம்ப மனதார பாராட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அன்றைய ராத்திரி இரவுக்கு என்ன உணவு மற்றும் உடை அந்த மாதிரி காரியங்களை கூட அவங்க உறுதுணையாக இருந்தாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் உற்சாகமாக இருந்தது. அவங்களுக்கு கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கட்டும், எங்களையும் ஆசீர்வதிப்பார். Thank you.
Okay, நான் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு முடிஞ்சு குழுக்கள் முடிஞ்சு நாளைக்கு ப்ரோக்ராம்ஸ்?
ஆமாம், நாளைக்கு அதாவது எங்களுடைய ஊரில் வந்து வருடத்தின் கடைசி ஒன்றாவது, அதாவது ஒன்றாவது சாரி ஆகஸ்ட் செப்டம்பர் 1ஆம் தேதி தான் எங்கள் ஊரில் வருஷ வருஷம் அசனம் நடக்கும். இந்த வந்து அது வந்து 1ஆம் தேதி வந்து நேற்றுக்கிழமை வர்றதுனால நாங்கள் சனிக்கிழமை இந்த அசன வைபவங்கள் நடத்திட்டோம். அதனால் 1ஆம் தேதி இரவு வந்து எங்கள் ஊரில் வருடம் அதாவது அசனம் முடிந்தவுடன் பஜனை பிரசங்கம் ஆரம்பிப்போம். அது 1ஆம் தேதி வர்றதுனால, 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால நாளைக்கு இரவு அது நாங்கள் மாற்றிருக்கிறோம். அது எங்களுடைய ஊரில் இருக்க கமிட்டி அங்கத்தினர் எல்லாம் சேர்ந்து தான் அதனுடைய முடிவுக்கு நாங்கள் உட்பட்டோம்.
இப்போ நாளைக்கு பஜனை முடிஞ்சோன்னா அப்புறம் இந்த நிகழ்வுக்கெல்லாம் ஓவர் ஆயிரும்ல. சரி, இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ கிராண்டாக அண்டர் நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் எத்தனை மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க? இப்போ எப்படி வருதுன்னா சாதாரண மாதிரி கிடையாது, சீக்கிரம் முன்னோட்டியே பிளான் பண்ணணும், நிறைய விஷயங்கள். எப்போ இருந்து இதுக்குரிய ஸ்டெப்ஸ்லாம் எடுப்பீங்க?
அதை அருமையான பிரதர் கேட்டது அருமையான கேள்வி. ஏன்னா எதுவும் ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக வேணும். நம்ம ஒரு காரியங்கள் வந்து நம்ம செய்ய போனால் கண்டிப்பாக திட்டமிட்டால் தான் நம்ம அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வருடமாக இந்த ஆலயத்து பணிக்காக திட்டமிட்டாங்க. அதில் சபை மக்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கமிட்டி அங்கத்தினர் மிகவும் உற்சாகமாக இருந்தாங்க. அது பாராட்டத்தக்கது. அவங்க வந்து இரவு பகல் பாராமல் ஒவ்வொருத்தருக்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் அதை செய்யுங்க, எங்கள் பள்ளி எங்கள் ஆலயத்துக்கு அதை செய்யுங்க, லைட் வாங்கி கொடுங்க, பல்ப் வாங்கி கொடுங்க, ஸ்பீக்கர் வாங்கி கொடுங்க. நான் கூட 2 மைக் வாங்கி கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய மக்கள், சபை மக்கள் தூரத்து இடத்துல இருந்தால் கூட அவங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் நாங்கள் இந்த காரியத்தை நாங்கள் கர்த்தருடைய காரியத்தை நாங்கள் நிறைவேற்ற மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. Thank you,
okay, ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து உங்கள் ஊழிய பணி, ஆசிரியர் பணி சிறக்க வாழ்த்துக்கள். Thank you, நன்றி.
thank you, thank you, thank you, thank you.
Thank you, நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே, அண்ணா சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும். தொடர்ந்து அப்படி கொஞ்சம் லைஃப் ஃபீட் பாருங்க. தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னும் சற்று நேரத்தில் இந்த நேர ஒளிபரப்பு கூட நிறைவுக்கு வரும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளியேருந்து வர்ற கவுண்டர் ஓவர் ஆயிடுச்சு. உட்காந்து சாப்பிட்றோம், கொஞ்சம் பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க.
இன்னும் கொஞ்சம் வாலண்டியர்ஸ் எல்லாருமே உட்காந்து அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கு தொடர்ந்து நானும் <laughs> சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி 8:45. நிறைய பேசிட்டோம், நிறைய விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் பேசி நம்ம அதுக்கப்புறம் அந்த நிறைவுக்கு வரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த குழுக்கள் அந்த இதுவுமே லைவ்ல வரும். ஏன்னா யார் வின் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் பார்த்தீங்களா, என்னென்ன ப்ரைஸ் யார் யார் வின் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் தெரிஞ்சிச்சு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழுக்கள் அந்த நிகழ்வும் இருக்குது லைவ்ல. தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. தொடர்ந்து இது எண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த திருப்பி கண்டினியூஸாக அடுத்த லிங்க்ல இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வரும். அண்ட் இந்த உங்களுக்கு குரூப்ஸில் கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க. மிஸ் பண்ணாம அதையும் பாருங்க. அப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. Stay tuned. God bless you.